ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சிக்கன் தாங்க இன்றைக்கி நம்ம சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறோங்க. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு குக்கிங் வீடியோ. இன்றைக்கி தான் நான் வந்து குக்கிங் வீடியோ போடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஏன் நம்ம குக்கிங் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆகுதுன்னா, நான் ஒரு வேலையாக ஒரு விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கேங்க. அதனால தான் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியறதில்ல. இப்போ இன்றைக்கி சிக்கன் ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த 1.5 கிலோ சிக்கனை பாதியாக பிரித்து இப்போ முதல்ல நம்ம ஒரு பாதியை வந்து ஒரு ரெசிபி பண்ணுறதுக்கு மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் மைதா கார்ன்ஃப்ளவர் மாவு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது கடலை மாவு ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்தது அரிசி மாவு அது ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாம், கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு. அடுத்தது நம்ம ஃப்ரை மசாலா அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், எல்லாம் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு நான் வாங்கிட்டு வந்து பாக்கெட் அப்படியே வச்சுட்டேங்க, அதான் பிரித்து கொட்டணும். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜாரில் கொட்டி வச்சுக்கலாம். நான் எப்போதும் ஒரு பாக்கெட்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன்னா அப்படியே ஜாரில் கொட்டி வச்சுக்குவேன். கொட்டி வச்சுக்கிட்டு பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். மைக்கு நான் பேசினாங்க முதல்ல, மைக்கில் வந்து சார்ஜ் இல்லை போல இருக்கு, பாதியில் கட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் திரும்ப ரெக்கார்ட் பண்ணுறேன். சால்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இன்றைக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம், டப்பாவில் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துக்கலாம். இதில் ஒரு எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்க போகிறோங்க. இது சின்ன பழமாக இருக்குது, அதனால் முழு பழத்தையும் பிழிஞ்சிக்கலாம். 1.5 கிலோ சிக்கனில் கொஞ்சம் போன்லெஸ்ஸாக உள்ளது மட்டும் நான் ஃப்ரைக்கு எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து நம்ம குழம்புக்கு வச்சுருக்கோம். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் சிக்கன் இது சண்டே ஸ்பெஷல் என்ன ரெசிபி பண்ணீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் ரெசிபி பண்ணுறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டலாங்க.
நல்லா மசாலா வந்து நான் எப்போதுமே தண்ணி விட மாட்டேன். இதுலேயே அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை போட்டுருவேன். அந்த சிக்கனில் வர தண்ணியே நமக்கு நல்லா மசாலா அப்சர்வ் ஆகி நல்லா ஃபுல்லாக நமக்கு ஊறிடுங்க. நான் எப்போதும் அப்படி தான் பண்ணுறது. சிக்கனில் தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம மசாலாவில் போட்டுக்கிட்டோம். அப்படியே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா நல்லா சிக்கனில் மசாலாலாம் நல்லா சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா எல்லாருமே மசாலாலாம் ஒன்று சேரட்டும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் என்ன ரெசிபி? சிக்கன் எடுத்தீங்களா, மட்டன் எடுத்தீங்களா, இன்னைக்கு ஃபிஷ்ஷா? ஃபிஷ் எடுத்து கூட ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அது ஒரு நாளைக்கு எடுக்கணும், எடுத்து செய்யணும். எங்கள் பசங்க வந்து மீனுனாலே ஐயோ வெயில் நேரத்தில் மீன் வேண்டாமா அப்படின்னு சொல்லிடுறாங்களா. நான் அதில் மீன் எடுக்கிறது இல்லைங்க. முக்கால்வாசி இது சிக்கன் தான் எடுத்துகிட்ருக்கேன். நல்லா நமக்கு வெயில் டைமில் கோல்டு பிடிச்சிக்குது, மழை டைமில் கோல்டு பிடிச்சிக்குதுங்க. வெயில் டைமில் வந்து நமக்கு வேர்க்குங்களா, அதுலேயே நமக்கு வந்து கோல்டு ஆகிடுது.
குழம்புக்கு வெங்காயம் நறுக்கிக்கலாங்க. சிக்கன் குழம்புக்கு.
இப்போ
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன செய்ய போகிறீங்க? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்டலாம் பேசி.
நம்ம சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் எடுத்து ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்.
உங்கள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
அதை அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுக்கலாங்க குழம்புக்கு.
நானும் வீடியோ ஒரு நல்ல விஷயமா அலையிறேன், பேச முடியல.
நல்லா ஒரு 1/4 கிலோ பக்கம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியை அரிஞ்சிக்கலாம்.
வேறு ஒன்றும் இல்லைங்க, வீடு சேஞ்ச் பண்ணுறேன்.
நான் ஒரு வேலையாக தெரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல,
வீடு மாற்றுறதுனால.
கோல்டு பேசவே விட மாட்டேதுங்க, கோல்டாக இருக்குது. எல்லா சத்தமும் இன்னைக்கு ரெக்கார்டு ஆகும். என்ன பண்ண என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் மக்கள்லாம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. அப்புறம் என்ன சொன்னாங்க, நான் ஏதோ ஒரு வேலையை அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல. ஒன்றும் இல்லைங்க, வீடு சேஞ்ச் பண்ணுங்க. வர இந்த மாதம் மட்டும் தான் நம்ம இந்த வீட்டில் இருப்போம். நெக்ஸ்ட் மந்த்து எந்த வீட்டில் போக போகிறோன்னே தெரியல. ஆனால் வீடு பார்க்கறதுக்கு தான் நான் தேடிக்கிட்டே இருக்கேன். அதனால தான் நம்ம சரியாக வீடியோவே எடுக்க முடியல. நம்ம இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு சேஞ்ச் ஆக போகிறோங்க. நாங்கள் பண்ணுறது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கே இதுதான் தலைவலி. அடிக்கடி வீடை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இந்த வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போக போகிறோம். அதனால தான் வீடு மாற்றுறதுக்காக தான் நான் டெய்லி போய் வீடு தேடிக்கிட்டு இருக்கேங்க. அதனால் சரியாக வீடியோவே என்னால் போட முடியல. எப்படியும் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம வீடியோ பார்த்து தான் நெக்ஸ்ட் மந்த் நம்ம காலி பண்ணணும். அதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் தேட வேண்டியதாக இருக்குது.
எனக்கு அடுத்த வீடு எந்த வீடுன்னு நம்ம பார்த்துட்டு அந்த ஹோம் டூரை நாங்கள் போடுறோம். வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் பார்க்கல, நான் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே எந்த ஏரியாவில் பார்க்குறதுன்னு வேற ஒரு இது கன்ஃபியூஸ்டாக இருக்குது. சரி, பையனுக்கு இப்போ தான் காலேஜ் முடிஞ்சுது. ஒரு வழியாக காலேஜ் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணதுங்க. இப்போ தான் பையனுக்கு காலேஜ் முடிஞ்சுது. அதனால இப்போ நம்ம மும்முரமாக இதில் இறங்கியாச்சு வீடை மாற்றுறதுக்கு. இந்த அதிக ரெண்ட்டு, இது அதிக ரெண்ட்டு கொடுத்து நம்மளால் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி போய் நல்லா கொஞ்சம் கம்மி வாடகையிலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி போய் பார்க்கலான்ட்டு பார்த்துட்ருக்கோங்க. அதனால தான் நம்மளால் சரியாக வீடியோ போட முடியல. வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுட்டோம். இப்போ தக்காளி நறுக்கிக்கலாம். தக்காளியும் ஒரு 1/4 கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்குவோம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சமையல்? பிரியாணியா, மட்டன் பிரியாணியா, சிக்கன் பிரியாணியா, எல்லாம் என்ன பண்ணீங்க? எல்லாம் நம்ம மக்கள்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? நான் போடுற வீடியோ இன்ட்ரெஸ்டாக இருக்கா? எப்படி இருக்குது? போர் அடிக்குதா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் செய்கிறது எப்படி நம்ம குக்கிங் பண்ணுவோமோ அதை வச்சு தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். புதுசு புதுசாக ரெசிபி பண்ணுறதுக்கெலாம் நமக்கு வந்து பண்ணணும்னு தோணும். ஆனால் அதுக்குன்னு நமக்கு டைம் ஒதுக்க முடியல இப்போதைக்கு. ஆனால் பின்னாடி இருக்குங்க நிறைய வீடியோஸ், நம்ம யோசித்து வச்சுருக்கோம் நிறைய ரெசிபி பண்ணுவோம். முதல்ல நம்ம வீடு பிரச்சனையை முடிச்சிடலாங்க. அதுக்கு தான் நான் வீடு பார்த்துட்டு இருக்கேன். மும்முரமாக இறங்கிட்டேன். எப்படி எந்த ஏரியாவில் அமைய போகுதுன்னு தெரியல. இங்கே நம்ம ஒரு 4-5 வருஷமாக இருந்துட்டோம் இந்த வீட்டில். அப்படியே நமக்கு செட் ஆகிருந்தது. இப்போ இது மாதிரி அடுத்த வீடு செட் ஆகுமா என்ன பண்ணுவோன்னு தான் தெரியல. இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் பிரச்சனை. அடுத்தது 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதுவும் தோல் சீவிடலாம். ஏன்னா நம்ம சிக்கனை வந்து ஃப்ரைக்கு கொஞ்சம் நிறைய எடுத்துட்டோம். அதனால் சிக்கன் கம்மியாக தான் இருக்கும். அதில் கொஞ்சம் 2 உருளைக்கிழங்கு போட்டு நம்ம குழம்பு வச்சோம்னா கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் நல்லா தாராளமாக வரும். அதுக்காக தான் பசங்க சிக்கன் குழம்பு இதெல்லாம்னாக்கா நான்வெஜ்னாலே கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் மீனெல்லாம் வந்து மீன் குழம்புலாம் வச்சா அந்த அளவுக்கு காலி ஆகாதுங்க. அவங்க காரம்னு சொல்லி அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் குழம்பு வச்சா கூட சாப்பிட்டுடுவாங்க. மட்டன் இதோட சிக்கன் குழம்பு தான் அதிகமாக வீட்டில் பசங்க சாப்பிட்ருவாங்க. மீன் வந்து ஃப்ரை பண்ணாக்கா சாப்பிட்ருவாங்க. அது கூட நல்லா ரொம்ப முள் இல்லாத மீனாக தான் கேட்பாங்க.
நானும் மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து செஞ்சு பார்க்கணும், செய்யணும். உங்கள் ஊரில் வெயில்லாம் எப்படி இருக்குது? இங்கே கத்திரி வெயில் கொஞ்சம் ஒரு நேரம் ஒரு நாள் வந்து நல்லா கொஞ்சம் இதமாக இருக்குது, ஒரு நேரம் வந்து நான் ரொம்ப அனல் அடிக்குது. உங்கள் ஏரியாலாம் கத்திரி வெயில்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப கிராமத்துலலாம் எப்படி இருக்கீங்க? கிராமத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அங்கே வயல்வெளி, அந்த மரம் கிரம் எல்லாம் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா சமாளிச்சிருவீங்க. ஆனால் சிட்டி லைஃப் தாங்க, எங்கே பார்த்தாலும் பில்டிங்காக இருக்கிறதுனால அது வெயிலே இல்லைனாலும் அனல் தான் இருக்கும் இந்த சிட்டி லைஃப்பில். என்னங்க பண்ண, நம்மளும் சிட்டிலேயே இருந்து பழகிடுச்சு வேறு. இங்கே ரொம்ப அனலாக தான் இருக்குது. வெயில் தெரியலன்னா கூட அனல் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதாங்க எல்லாம் வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் நம்ம நறுக்கி வச்சிட்டோம். இப்போ நம்ம சமைக்க ரெடி பண்ணிடலாம். ஸோ எல்லாம் அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால எப்போதும் நான் அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். நான் கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதை போய் எடுத்துகிட்டு வர போயிருந்தேங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம். ஸ்டவ் பற்ற வச்சு குழம்பு வைக்க ரெடி பண்ணிக்குவோம். சட்டி வச்சாச்சு, பாத்திரம் வச்சிட்டோம் நம்ம. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா பாத்திரம் சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சூடாகட்டும். அதுக்குள்ளே என் பையன் கூப்பிட்றான், என்னன்னு தெரியல. அதுக்கு தான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இந்த நம்ம வீட்டில் பறவை ஒன்று முட்டை வச்சிருக்குதுங்க. அது என்னன்னா நல்லா இருக்கா அந்த முட்டை, நல்லா இல்லையான்னு கூட எனக்கு அது தெரியல. ஏன்னா அது வந்து வெறும் ஃபீமேல் மட்டும் தான் நம்ம வச்சுருக்கோம், மேல் இல்லை. ஆயில் சூடாயிடுச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு ஒரு ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்குவோம். நான் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. அப்படியே நல்லா வதக்கி விடுவோம். நம்ம இந்த பறவை முட்டை வச்சிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஃபீமேல் மட்டும் தான் இருக்குது. ஆனால் அது முட்டை வச்சிருக்கு. ஆனால் ஃபீமேல் மட்டும் இருந்தால் கூட முட்டை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் கரு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி முட்டையை தூக்கி போட்டுடலான்னு பார்த்தாக்கா, சரி இருக்கட்டும், இப்போ தானே முட்டை வச்சிருக்கு, ஒரு 2 வாரம் பார்த்துட்டு எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அது என்னன்னா கொஞ்ச நேரம் முட்டையில் உட்காருது, கொஞ்ச நேரம் வெளியில் வந்துடுது. அது தனியாக இருக்கிறதுனால ஆளுங்களோடயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிது. அதனால தான் அதை அப்பப்போ போய் பார்த்துட்டு வரேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். இது நம்ம அரைச்சி டப்பாவில் ஃபுல்லாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நான் வேறு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன், அதை மொத்தத்தை சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் தாராளமாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டா அது எப்படியும் ஒரு வாரம் 10 நாள் வரும். அடிக்கடி நம்ம குருமா இந்த மாதிரி நான்வெஜ் இதெல்லாம் செய்யும்போது அதுக்கு தேவைப்படுங்க. ஆனால் இஞ்சி பூண்டு வந்து நான் இஞ்சி பூண்டு மட்டும்தான் நான் வந்து எப்போதும் போட்டு அரைப்பேன், ஈக்குவலாக வச்சு அரைப்பேன். சிலர் வந்து இந்த எலுமிச்சம்பழம் அப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறாங்க. ஆனால் எனக்கு அது செட் ஆகாது, ஏன்னா ஃப்ளேவர் மாறிடும். ஏன்னா எப்போதும் வெறும் இஞ்சியும் பூண்டு மட்டும்தான் சேர்த்து நான் அரைச்சிக்குவேன். தக்காளி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா தக்காளி நல்லா வதங்கிரும். நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க தண்ணியிலேருந்து எடுத்து வச்சிடலாம். தக்காளி எல்லாம் வதங்குற வரைக்கும் நம்ம இந்த பாத்திரம் 1 2 இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அலசி வச்சிருவோம். தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கூழாக வதங்கி வரட்டும். நம்ம அந்த பக்கம் அடுப்பில் இருந்தால் சரி கேமராவில் தெரியாது, அதனால இந்த பக்கம் அடுப்புக்கு மாற்றிக்கிட்டேன். தக்காளியெல்லாம் நல்லா கூழாக வதங்கிடுச்சு. சிக்கனை எடுத்து வச்சு அலசி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இது போன் உள்ள சிக்கனாக நான் குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். போன்லெஸ் வந்து நம்ம ஃப்ரை பண்ண எடுத்து வச்சுருக்கோம்.
எல்லாம் நல்லா வதக்கி விடலாம் மசாலாவில். கொஞ்ச நேரம் நம்ம சிக்கனை வதக்கி விட்டுட்டு தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கி வரட்டுங்க. கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. போதுங்க, இது ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு அடுத்தது நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோங்க. மசாலாலாம் வேறு காலி ஆகிட்டு வருது. அரைக்கலான்னு பார்த்தா திடீர்னு மப்பு மூடுது, திடீர்னு வெயில் காயுது. இதை நம்பி நம்ம மேலே கொண்டு போய் காய வச்சுட்டு கீழே வந்தோம்னாக்கா திடீர்னு மழை வந்தால் ஒரு 5 அடுக்கு மாடி ஏறி ஓட முடியாது. அதுக்கு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன். அதாங்க, எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பார்க்குற வீடாவது கொஞ்சம் நல்லா பொருளெல்லாம் காய வைக்கிற கொஞ்சம் வாட்டப்படுற மாதிரி பார்க்கணுங்க. இங்கே ஏதாவது காய வைக்கணும் 5 அடுக்கு மாடி ஏறி ஓடணும். திருப்பி ஏதாவது ஒரு மழைனா சட்டுன்னு ஒரு துணி எடுக்க முடியல, அப்படியெல்லாம் இருக்குது. அதனாலே மோஸ்ட்லி நான் வீட்டில் கொஞ்சம் துணி துவைச்சேனாக்கா வீட்டுக்குள்ளேயே தான் காய வச்சுட்ருக்கேங்க. அவ்வளோதான், எல்லாம் வதக்கி விட்டுட்டோம். ஒரு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, எல்லாம் கலந்து விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா எல்லாமே குழம்பு கொதிச்சு எல்லாம் சிக்கனு உருளைக்கிழங்கு இதெல்லாம் வெந்து வரத்துக்கு நம்ம மூடி வைக்கலாங்க.
தட்டை போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். எல்லாம் வெந்து வரட்டும். பாருங்க, எல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா சிக்கனு அந்த கிழங்கு எல்லாம் வெந்துருச்சு. நான் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன் விழுதா மிக்சியில். அரைச்சி வச்ச தேங்காய் விழுத அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், குழம்பு ரெசிபி முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம ஊற வச்ச சிக்கனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கம கமன்னு வாசனைங்க. ஒரு நல்லா இப்போ ஒரு கொத்தமல்லி தழையை தூவி அப்படியே இறக்கி வச்சிட்டோம்னா நல்லா சூப்பராக ருசியாக சுட சுட நல்லா ஒரு சிக்கன் குழம்பு ரெடி. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு சிக்கன் எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு குழம்பு வச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்ல மசாலா, இப்போ அதை ரெடி செய்ய போகிறோம். குழம்பு அந்த பக்கம் அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம கடாயை வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. சிக்கனை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 லெக் பீஸு சிக்கனு இன்றைக்கி எல்லாம் நல்லா சூப்பராக வாங்கிட்டு வந்திருக்காருங்க எங்கள் வீட்டில். நம்ம எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். நல்லா நம்ம தண்ணியை விட தேவையில்ல. பாருங்கள், நான் இதில் வந்து நான் தண்ணியெல்லாம் விடாமல் அப்படியே சிக்கனை மட்டும் போட்டு அப்படியே பரட்டி வச்ச மசாலாவில் கரெக்டாக மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் வந்து நமக்கு ஃப்ரை பண்ணும்போது அந்த எண்ணெயில் மசாலா கரையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படியே இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து சிக்கனு ஃப்ரை வந்து ரெடி ஆகி வருங்க. சிக்கன் 65. அவ்வளோதான். இது அப்படியே நமக்கு வெந்து வரட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். உடனே திருப்பி போடக்கூடாது. உடனே திருப்பி போட்டால் அந்த மசாலாலாம் வந்து அந்த எண்ணெயில் கரைஞ்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ அரிசி ஒரு 3 கப்பு எடுத்திருக்கேன் நான் சாப்பாட்டுக்கு. அதை நம்ம கழுவி அடுத்த அடுப்பில் வச்சுருவோம்.
நம்ம கழுவிட்டோம். ஃப்ரை இது அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி கழுவியாச்சு. இப்போ அதை அப்படியே நம்ம அடுத்த அடுப்பில் சாப்பாடு போட்டு வச்சுருவோம். இப்போ சிக்கன் ஃப்ரை ஆகி வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி விட்டுடலாம். அப்படியே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகி வந்துருக்கு பாருங்க. நல்லா கோல்டு பிடிச்சிருச்சுங்க. வெந்துருச்சான்னு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு வைப்போம். சின்ன பீஸ்லாம் ஓரளவுக்கு வெந்திருக்கும், அது முதல்ல எடுத்துடலாம் நம்ம. இந்த லெக் பீஸ் மட்டும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோம்னாக்கா அதுவும் நல்லா வெந்து வந்துடும். என் பையன் லெக் பீஸை பார்த்துட்டு பிரியாணி செய்யலாமா அப்படின்னா, அதான் பிரியாணி எங்கடா, இப்போ தான் நம்ம புதன்கிழமை ஒர்க்கு அப்படி தான் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். அப்போவும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்கல. சரி வேணாம், நமக்கு இதுவே போட்டலாம் குழம்பு அப்படின்னு சொல்லி செஞ்சாச்சு. அவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. எடுத்துட்டு நம்ம அடுத்தது போடுவோம். நீங்களாம் சிக்கன் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுவீங்க? இந்த எண்ணெயில் ஆயிலில் ஃப்ரை பண்ணுவீங்களா, இல்லை தோசைட்டியில் ஃப்ரை பண்ணுவீங்களா? எப்படி ஃப்ரை பண்ணுவீங்க சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக நமக்கு சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா எம்மியாக பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மசாலா நம்ம வந்து இதே மெத்தடில் நீங்கள் மசாலா பண்ணி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சிக்கன் சாப்பிட்றதுக்கு, சிக்கன் ஃப்ரை சாப்பிட்றதுக்கு, சிக்கன் 65 சாப்பிட்றதுக்கு நம்ம கடைக்கே போக தேவையில்ல. வீட்லேயே நம்ம வந்து சூப்பராக ஈஸியாக ரெடி பண்ணி சாப்பிட்லாம். எனக்கு எப்போதும் இந்த கடைங்களில் வந்து வாங்கி சாப்பிட்றத விட எனக்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு திருப்தியாக சாப்பிட்ணுங்க. அப்போ தான் எனக்கு பிடிக்கும். அடுத்து இது போட்டுக்கலாம். இதுலேயும் ஒரு லெக் பீஸ் போட்டு வச்சுருக்காங்க.
கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை ஆகி வரட்டும். அடுத்த பக்கம் பரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை ஆனதெல்லாம் எடுத்துருவோம். என் பையன் எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறான், ஆச்சா சாப்பிட்றதுக்குன்னுட்டு. அவருக்கு சிக்கன் இங்கே வறுக்கும் போதே அவருக்கு வாசனை மூக்கு தொலைக்குது போல இருக்கு. அது ஒன்று கொஞ்சம் ஒரு பக்கம் வெள்ளையாக தெரியுது, அதனால கொஞ்சம் போட்டு எடுத்துக்கலான்னு மறுபடியும் போட்டுக்க ஆயில்ல. அவ்வளோதான் வெந்திருக்கும், எடுத்துடலாம். பாருங்கள் சூப்பராக இன்றைக்கி நம்ம லெக் பீஸோட சிக்கன் 65 சிக்கன் ரெசிபி பண்ணியிருக்கோம். நல்லா கம கமன்னு 2 லெக் பீஸு, அடுத்தது சின்ன சின்ன பீஸுங்க. மீதி இருக்கிறதும் போட்டு எடுத்துடலாங்க ஆயிலில். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு குக்கிங் ரெசிபி. இன்றைக்கி சிக்கனில் சிக்கன் குழம்பும் சிக்கன் வறுவலும் நம்ம சூப்பராக பண்ணிட்டோம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்க, என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோஸ்லாம் அடிக்கடி பார்க்குறீங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் subscribe பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில்.